ஹரி ஓம் சுவாமியே சரணமையப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இந்த வீடியோவில் சந்திக்கிறோம்னு நினைக்கிறேன். இந்த தீபாவளிக்கு நான் புதுசாக ஒரு 4-5 ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நான் டென்டல் கிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சோப் ஆயில், பினாயில் இதெல்லாம் வந்து அடிஷ்னல் ப்ராடக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு 3லேருந்து 4 விஷயம் வந்து புது பொருளாகவே நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ அது ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. இருந்தாலும் இன்றைக்கி டேட்டுக்கு, அதாவது இன்றைக்கி வந்து தீபாவளிக்கு இன்னொரு 4-5 நாள் தான் இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் நான் ஒரு 4 ப்ராடக்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அது கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அந்த 4 ப்ராடக்ட்டை உங்ககிட்ட காட்டணும்னு நினைக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் என்ன அப்படி கேட்டிங்கன்னா, நீங்கள் நார்மலாக வந்து மழை பெஞ்சிச்சுன்னா வீட்டில் சரி, வார்டோரில் இருந்தால் சரி, இல்லை நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸு மடித்து வைக்கிற இடம், பாத்ரூமு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈர வாடை உங்களுக்கு வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த ஈர வாடைக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு புதுமையான பொருள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கடையில் நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா குறைஞ்சது அந்த பொருளோட விலை வந்து 50 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு 50 ரூபா, மினிமம் ரேட்டு சொல்கிறேன், 50 ரூபாலேருந்து 100 ரூபா, 150 ரூபா அப்படின்னு சொல்லி விற்பாங்க. அது என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த சுருக்கு பையில் இந்த பொருள் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது Air freshener, சரிங்களா? உங்களுக்கு Air freshener நல்லா பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஃபேன்சியாகவும் இருக்கும். நீங்கள் உங்கள் கார்லேயும் மாட்டிக்கலாம், காரில் மாட்டிக்கலாம், ஆஃபீஸில் மாட்டிக்கலாம், ஆஃபீஸில் வச்சுக்கலாம், இல்லை வார்டோரில் வச்சுக்கலாம், இல்லை பாத்ரூமில் எங்கேனாலும் நீங்கள் மாட்டிக்கலாம். நார்மலாக இது வந்து ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும், அதிகபட்சம் 2 மாதம் வரைக்கும் இது தாக்கு பிடிக்குது. இது விலை வந்து ரொம்ப ரேட் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு தான். இது நான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்க ரேட்டு, ஹோல்சேல் ரேட் வந்து 35 ரூபாய்க்கு இதை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வாங்கி உங்கள் காரில் நீங்கள் மாட்டும் போது கொஞ்சம் க்ளோஸ்டாக இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அது நல்லா உங்களுக்கு ஸ்மெல்லோட உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். லாவெண்டரில் இருக்குது, ஜாஸ்மினில் இருக்குது, சாண்டலில் இருக்குது, இந்த மாதிரி 3 ஃப்ளேவரில் வந்து அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? இது ஒரு ப்ராடக்ட். அடுத்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன அந்த ப்ராடக்ட் அப்படின்னா, கலர் கலராக இருக்குது மிட்டாயா அப்படின்னு கேட்காதீங்க. இது வெஸ்டர்ன் டாய்லெட்டில் நம்ம டேங்க்கில் வந்து ஃப்ளஷ் பண்ணுறதுக்காண்டி போடுவோம் பார்த்தீங்களா டேப்லெட், அந்த டேப்லெட் தான் இது பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த டேப்லெட்டோட ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டேப்லெட்டோட விலை வந்து 30 ரூபா தான் இந்த டேப்லெட்டோட. அதாவது 2 பீஸ் வரும், சரிங்களா? 2 பீஸோட ரேட்டே சேர்த்து 30 ரூபா தான். இதையும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்னென்ன சேஃபில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நார்மலாக வந்து ஹார்ட் அண்ட் சேஃபில் வரும், சாக்லேட் ஃப்ளேவர் மாதிரி அந்த சேஃபில் வரும், இந்த மாதிரி ஓவல் சேஃப் இந்த மாதிரி சேஃப்லேயும் வரும். இந்த 2 இது சேர்த்தே வந்து 30 ரூபாய் மட்டுமே. நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் வாங்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பரை கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பரையும் கொடுக்குறேன். நீங்கள் எப்போனாலும் என்னை கான்டாக்ட் பண்ணவும் செய்யலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் டேரக்ட் மெசேஜ்லேயும் எனக்கு கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மூணாவதாக பண்ணுற ப்ராடக்ட் வந்து இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அப்படின்ற ஒரு பிராண்டில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன அது அத்தர், சரிங்களா? அத்தர் மாடலில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபேன்சியாக Unisex Body ஃப்ராக்ரன்ஸ், சரிங்களா? இதுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். போத் மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே இதை யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் நார்மலாக எங்கே அப்ளை பண்ணணும் அப்படி கேட்டிங்கன்னா, உங்களோட காது மடலில், ட்ரெஸ்ஸில், இந்த காலருக்கு, அதாவது உங்களுக்கு வேர்வை எங்கே அதிகமாக சுரக்குமோ அந்த இடத்த நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணாலே போதும். இது வந்து நார்மலாக வந்து 6 ஹவர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூவாக வந்து இந்த ஃப்ராக்ரன்ஸ் உங்களுக்கு உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இதனால் ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கான்னு கேட்டால் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது கெமிக்கல் பேஸ்டு கிடையாது. இது நார்மலாக வந்து நம்ம நான் கெமிக்கல் பேஸில் தான் இதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதோட விலை என்ன அப்படி கேட்டிங்கன்னா, இது 50 ரூபாய் மட்டும்தான். நீங்கள் ஹோல்சேலாக நீங்கள் வாங்குறீங்க, இல்லைப்பா எனக்கு ஒரு 30 பீஸ்லேருந்து 40 பீஸ் எனக்கு வேணும், என்ன ரேட்டு பண்ணி கொடுப்ப அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு வந்து விலை ரொம்ப கம்மியான ரேட்டுக்கே உங்களுக்கு நான் பண்ணி தந்துட்டுருக்கேன். இதோட இதில் வந்து என்னென்ன ஃப்ளேவர் இருக்குது அப்படின்னா, ஜாஸ்மின் இருக்குது, லாவெண்டர் இருக்குது, சாண்டல் இருக்குது. இனி புதுசாக இன்னொரு ஃப்ளேவர் வந்து மஸ்க்குன்ற ஒரு ஃப்ளேவர் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இன்னொரு 2 or 3 டேஸில் வந்து அதை நான் ரெடி பண்ணிடுவேன். இதுக்கப்புறம் என்னப்பா இன்னொரு புதுமையான பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து Room Fragrance பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நார்மலாக வந்து 1 லிட்டர் பாட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது சாண்டலோட ஃப்ளேவரில் இருக்கும் Room Fragrance. இது வந்து லாவெண்டர் ஃப்ளேவரில் இருக்கும் Room Fragrance. இது 2 ஃப்ராக்ரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது 5 லிட்டரில் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம். 5 லிட்டரில் வாங்கினீங்கன்னா விலை ரொம்ப கம்மி தான். 5 லிட்டர் வந்து 500 ரூபாய் மட்டுமே. அதோட சேர்த்து உங்களுக்கு ரூம் ஸ்ப்ரேவோட பாட்டிலோட சேர்ந்தே வந்துடும் உங்களுக்கு. அட்டாச்சு வித் அட்டாச்சோட நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் வேணுங்கிறவங்க கண்டிப்பான முறையில் நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பரை கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் தான் வந்து நான் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி நான் ரிவ்யூவாக கொடுத்துருந்தேன். ஏன்னா என்கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ் வந்து கொடைக்கானலில் இருக்க கஸ்டமர்ஸ், என்கிட்ட இருக்க கஸ்டமர்ஸ் வந்து ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. என்னோடய ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு அவங்க வந்து உங்களுக்கு நான் ரிவ்யூ கொடுத்துருந்தேன். சாரி, நான் கொடுக்கல, அவங்க கொடுத்த ரிவ்யூவை நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அந்த ப்ராடக்ட்டை உங்களுக்கு ஷோ பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அதே மாதிரி உங்களுக்கு நான் ஷோ பண்ணிட்டேன். யார் யாருக்கெல்லாம் வாங்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா தாராளமாக எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயே வரலாம், இல்லை காலாகவும் வரலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.